வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தவங்கள அனுப்புறதுக்கே இருக்காங்க. இந்த பிக் பாஸில் ஆல்ரெடி இருக்கவங்கெல்லாம் வர்ஷினியை அனுப்புறதுக்கு பார்க்குறாங்க, ராணாவை அனுப்புறதுக்கு பார்க்குறாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day forty. So இன்னைக்கு பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா நேத்தோட கண்டினியூட்டியே நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சாஞ்சனாவும் சௌந்தர்யாவும் சரியான சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்தது டாஸ்க்குங்க. வாட்டர் பாட்டில் டாஸ்கில் தீபக்கை வின் பண்ண வச்சிருக்காங்க. நாமினேஷன்லேருந்து ரிலீஃப் ஆயிருக்காரு. கோபிபோ டாஸ்க்ல வந்து குமரன் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வாங்கியிருந்தாரு. அவர் வந்து செலக்ட் பண்ணது வந்து துபாய். ஸோ இதெல்லாம் போயிட்டே இருக்கும்போது லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வாரத்தோட சுவாரஸ்யமான பிளேயர் யாருன்னு கேட்கும்போது நிறைய பேர் வந்து ரியாவை சொல்லியிருந்தாங்க. அது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறமா விஜே விஷாலா சொல்லியிருந்தாங்க. அது எல்லாருமே எதிர்பார்த்ததாங்க. சூப்பராக அவர் ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். சுவாரஸ்யம் இல்லாத பிளேயர்ஸ்ல கேட்கும்போது எல்லாருமே பிளான் பண்ணி சொல்ற மாதிரி ராணாவை சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது வர்ஷினியை சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த வாரத்துக்கு அப்புறமா எல்லா பிளேயர்ஸ்க்கும் அவங்க தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும், எல்லா பிளேயர்ஸ்க்கும் பணிவிட செய்யணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லி முடிச்சாங்க. பார்த்துட்டே இருக்கிற நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு ஒரு வழியா Bigg Boss school B B school வந்து முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னுடைய வியூஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.